Hi guys, welcome to the show. Dawood அப்படிங்கிற ஒரு மூவியோட டீம் வந்து நம்ம கூட இருக்கிறாங்க. படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட பேசலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கும்.
Hi sir.
Hi.
Hi hi sir. Thank you thank you. Connect பண்ணிட்டோம்ல. Okay, shooting spot இப்படி தான் ஃபன்னாக இருக்குமா? ஆ, இப்படி தான் இருக்கும்ல. ஓகே, இப்போ நீங்கள் படம் பார்த்தீங்க அப்படின்னா பேரே வந்து உங்களுக்கு ஐகானிக் நேம் நிழல் உலக இது இது அதை பேஸ் பண்ணியான ஒரு சப்ஜெக்ட் தானா, இல்லை அவங்களோட வாழ்க்கை வரலாறுன்னு ஏதாவது லைட்டாக பிச்சு பிச்சு ஏதாவது போட்டு எடுத்ததா, எந்த மாதிரி அப்படின்னு இதுக்கு யாரும் பதில் சொல்ல ரொம்ப ஆழ்ந்த யோசனையில் இருக்கீங்க கேள்வி கேட்கும் போது.
அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
ஓகே.
இது வந்து ஒரு ஒரு டானை பத்தின ஒரு இதுதான். ஆனா வந்து அவர் டைரக்டரோட திங்கிங்ல இந்த ஜெமினி படம் இருக்குல்ல, ஜெமினி படத்துல ஆஹ், ஒரு dawood கேரக்டர் வரும், அது
ஆ ஓ ஓ
கறிக்கடை பாய் ஒருத்தர் வருவாங்க கடைசியில.
கறிக்கடை பாய் வரும் dawood அப்படின்னு சொல்லிட்டு.
dawood
ஸோ இது அந்த அந்த dawood வந்து தாவூதுன்னு இருப்பார், இவர் dawood அப்படின்னு.
dawood
ஸோ இது வந்து சீரியஸாக இது பேஸ்ல இருப்பார்,
பேஸ்ல இருப்பார்.
சின்னதா.
சீரியஸான dawood.
ஓகே
ஸோ அது காமெடி இல்லாமல் ஒருவேளை சீரியஸான கேரக்டராக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் அவருடைய மூளையில உதிச்சு உரு உருவான படம் தான் இது.
ஓகே ஓகே இதெல்லாம் வந்து டைரக்டரோட திங்கிங் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா,
ஸோ நிழல் உலக தாதாக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை, டிஸ்க்ளைமர்.
ஆமா.
Okay, super super. படம் எங்கெல்லாம் ஷூட் பண்ணீங்க, எப்படி போச்சு, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. இன்டு the Dawood Dawood உலக்க நீங்க எல்லாம் எப்படி வந்தீங்க அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க.
படம் வந்து சென்னை ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்ச அந்த அந்த எக்மோரை தாண்டி எல்லா ஏரியாலையும் எல்லா வீதி சந்தை பொந்து எல்லாத்துலையும் எடுத்துட்டாங்க.
ஓகே
ஸோ நான் வந்தது வந்து என்னது மறுபடியும் மறுபடியும் வாய் வலிக்கிறதே சொல்லி எனக்கு ஒரு சிங்க்கு நடந்துச்சு. நான் ஒரு ஒரு பெல்லை ஒரு கடையில் வாங்கி காரில் கட்டிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
ஸோ கட்டிக்கிட்டு இருக்கும்போது பிரசாந்த் பிரதர் கால் பண்ணார். கால் பண்ணும்போது நான் ஃபோன் எப்படி வச்சுட்டு தான் ஹலோ அப்படின்னு நான் ப்ரோ இது மாதிரி நான் ஒரு படம் பண்ணுறேன், சரி சொல்லுங்க ப்ரோ. நம்ம பெல்லை கட்டிக்கிட்டே பேசுகிறேன். இதில் இந்த படத்தில் உங்கள் கேரக்டர் பேர் மணி, கையில் எப்போதுமே ஒரு பெல்லு வச்சுருப்பீங்க அப்படின்னாரு.
ம்
சரி ஓகே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். இப்படி தான் நான் அந்த படத்தில் டெலிபதியில் சிங்க்ரானிசிட்டி, ஸோ அது மாதிரி ஒரு ஒரு யூனிவர்சல் லாங்குவேஜ், ஏலியன் பேசுவாங்க நம்மக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி அவருக்கும் அவருக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏலியன் கனெக்ட் பண்ணி விட்ட மாதிரி.
என்ன இது டெலிபதி மாதிரி இருக்கு அப்படின்னா? சரி, ஓகே okay okay
so அப்படியே வந்தது தான் அந்த படம். நான் பொதுவாக கதை கேட்டுட்டு நடிப்பேன்.
ரைட்,
பட் இந்த இந்த விஷயம் நடந்ததுனால படத்தில் கதையே கேட்கல. வந்து நாலு நாள் சீனை மட்டும் நடிச்சுட்டு போயிட்டேன். பட் படமாக பார்க்கும்போது பயங்கர ஹாப்பி, ஒரு மாதிரி நல்லா ஸ்க்ரீன் பிளேயாக ஒரு மாதிரி என்கேஜிங்காக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு பார்க்க.
சூப்பர் ப்ரோ. இப்போ செப்டம்பர் டுவெல் வந்து மூவி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி, நீங்கள் நடித்த ரெண்டு படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், நான் நடித்த ரெண்டு படமும் ரிலீஸ்.
ஆ, நீங்கள் படத்தில் நீங்கள் நீங்களும் அந்த பிளாக்மெயில் பண்ணியிருக்கீங்களா?
ஆ பிளாக்மெயில் பண்ணல, தனது
ஆ தன் ஓ உங்களுக்கு ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது. ஓகே, அப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க ரெண்டு பேரும். எப்படி எப்படி இருக்கு இந்த காம்படிஷன் ஒன்று இருக்கும்ல, அதில் உள்ள கேரக்டர் இதில் ஒரு கேரக்டர் எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், எல்லாமே எல்லா படமும் நல்லா ஓடணும்.
இப்போ தெரியுது ப்ரோ உங்களுக்கு ஏன் வாய் வலிக்குதுன்னு ரெண்டு படத்துலையுமே.
ஆமாம், ரெண்டு படமே நல்லா ஓடணும். அவரோட பிளாக்மெயிலும் நல்லா ஓடணும். ஸோ இதை தாண்டி நிறைய படம் வருதுல்ல, பாம்பு, எல்லா படமும்
பாம்பு, யோலோ,
Okay,
நல்லா ஓடணும். ஏன்னா எல்லாருமே ஒரு ஏதோ ஒரு விஷயம் achieve பண்ணணும்னு வராங்க.
yes,
ஸோ எல் சின்ன படங்கள்.
முக்கியமா எல்லாருமே கிட்டத்தட்ட சின்ன படங்கள் தான்.
okay,
so
ரொம்ப சின்ன படங்கள், சின்ன படங்கள் அந்த அந்த ரேஞ்சில் தான்.
எல்லா படமும் ஓடினாலுமே நான் பயங்கர ஹாப்பி தான்.
சூப்பர். நீங்கள் சொல்லுங்க ப்ரோ பிளாக் மைல்.
எனக்கு ஆப்வியஸ்லி ரொம்ப அது தெரியல, அது டேட் வேற அனௌன்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் இங்கே மாதிரி இதுக்கு நாங்கள் ஒரு வேற ஒரு டேட்டை ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வச்சுட்டு இருந்தோம். அது இன்னும் ப்ரொசீட் பண்ண முடியல அப்போவே.
ஓகே,
ஸோ அதை தாண்டி கரெக்டாக செப்டம்பர் டுவெல்த் ரெண்டுமே ரிலீஸ் ஆகும்ன்றது வந்து it's a universal sign.
அது சூப்பர்ல, நல்ல ஃபீல் இருக்கும்ல அது.
ஆமா, அது ஒன்றுத்துல ஹீரோ, ஒன்றுத்துல வில்லனு, அது ரொம்ப வித்தியாசமான ஃபீலிங்காக தான் இருக்கு.
எஸ், எக்ஸாக்டா.
ஆனால் ரெண்டு படமும், ரெண்டு படம் இல்லை, எல்லா படமும். ஸோ படங்கள் நல்லா போகிறத பொறுத்தானே இருக்கு.
Super,
நம்ம எத்தனை படம் நடிச்சு ஒரே வெள்ளிக்கிழமை ஏழு படம் வந்தா கூட படம் எப்படி போக போகுது, ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ண போறாங்க, நம்மளுடைய கேரக்டர் எப்படி நிற்க போகுது, இதெல்லாம் பொறுத்து தானே இருக்கு.
yes yes exactly, super.
So excited, nervous,
So இந்த சைடு dawood ஸ்க்ரீனில் பார்த்துட்டு வந்துட்டு அங்கே போயிட்டு பிளாக் மெயில பார்த்தோன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஜேர்னரில் வந்து நம்ம ஃபேஸ் தெரியும் போது அது ஒரு சூப்பரான ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னா.
black, yes obviously ரெண்டு ரெண்டு படமும் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஏன்னா அதுல வில்லன்னா இருந்தாலும் ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஒரு இரிட்டேஷன் இருக்கும் அந்த கேரக்டர்ல.
Okay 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 ஓகே.
அவனை பார்த்தாலே செருப்பு கட்டி அடிக்கலாம் போல இருக்கும், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவங்க அந்த கேரக்டர். ஸோ இதுல வந்துட்டு டேய்
அந்த புள்ளையாடா இது, என்னடா பச்சை புள்ளையா இருக்கேடா அப்படின்னு.
இது அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு அப்பாவியான கேரக்டரா இருக்கும். ஸோ நானுமே அதுக்கு ரொம்ப ஆவலோட தான் இருக்கேன்.
So so எப்படி கமிட் பண்ணிட்டீங்க? ஒன்று ஹீரோவாக பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ அது வில்லன் அப்படிங்கும்போது.
இல்லை, இது ஒரு கேரக்டர் ரோலும் பண்றேன், ஒரு கேரக்டர் ரோலும் நான் ஒரு மூணு மூணு படம் ஹீரோவா பண்றேன், மூணு படம் மூணு நாலு படம் வில்லனா பண்றேன், ரெண்டு படம் கேரக்டர் ரோலே பண்றேன்.
ஓகே, ம் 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 ஓகே ஓகே ஓகே
அதெல்லாம் மேட்டர் இல்லைல்ல நமக்கு, அட்லீஸ்ட் இப்போதைக்கு இல்லை.
எஸ்,
ஒரு இப்போ மார்க்கெட்லாம் ஒன்று உருவாயிருச்சு, நம்மளை சுத்தி ஒரு பெரிய வணிகம் இருக்கு அப்படின்னும் போதெல்லாம் நம்ம ரொம்ப கான்சியஸா இருக்கணும்.
ஓகே,
இப்போ நமக்கு மனசு பிடிச்சத நல்லா ஜாலியா எதுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ பண்ண வேண்டியதானே.
செஞ்சுட்டு போயிடலாம். எஸ், ஆக்டிங் ஸ்கோப் இருக்குது, ஸோ அது பண்ணிட்டு எல்லாத்துலேயுமே நம்ம வந்து பண்ணிட்டு போயிடலாம்.
எக்ஸாக்ட்லி.
Super super. Over to the heroine. நீங்கள் எப்படி dawood உள்ள வந்தீங்க, அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள், என்ன நடந்துச்சு அப்படின்னு.
சொல்லவே வாய் இதே சொல்லி சொல்லி. பட் அதான் நானும் டேரக்டர் குருவும் ஒரு ஆல்பம் சாங் பண்ணியிருக்கோம் இதுக்கு முன்னாடி.
ரைட்,
ஸோ அதில் நான் லீடாக பண்ணேன், அவர் டைரக்ஷன் பண்ணாரு. ஸோ அப்படி இருந்து தான் வந்துட்டு அவர் என்னை பார்த்து ஓகே நான் வந்து இந்த கேரக்டருக்கு பர்ஃபெக்டாக இருப்பேன் அப்படின்னு அவர் நினச்சி என்னை கூப்பிட்டுருக்காரு.
ஓகே ஓகே.
அதுக்கு நான் வந்து ஏதோ கொஞ்சம் ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன்.
ஸோ இந்த எஃப்பிஐ டிஷர்ட் இதெல்லாம் போட்டுட்டு ஜாக்கெட்லாம் போட்டு வர மாதிரி இருக்குது. ஸோ எந்த மாதிரியான ஒரு சீன் அது வந்து எஃப்பிஐ ஆஃபீஸர் மாதிரி வர்றீங்களா? இல்லை சொல்ல முடியாது.
அதெல்லாம் எதுவுமே என்னால வந்து சொல்ல முடியாது. நீங்க படத்தை பார்த்ததுக்கு
தசாவதாரம் தசாவதாரம்
நீங்க யூஎஸ் இருக்கிற எம்பியா இல்ல?
அதான் நான் அதான் நான் சொல்லிடுறேன். தசாவதாரத்தில் ஃபிளெச்சர் இருப்பார்ல, அவங்களோட தங்கச்சி.
ஆமா. Okay,
பத்து கெட்டப்ல வர்றாரு.
super super. Arun Vai sir, sir நான் உங்களோட வெரி பிக் ஃபேன். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே இருப்போம் டெஃபினட்டாக. உங்களோட எழுத்துக்களுக்கு நாங்கள் வந்து ஒரு பெரிய ஃபேன். உங்களுக்கு இது நூறாவது படம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேள்விப்பட்டோம்.
நூறாவது பாட்டு.
பாட்டு.
நூறாவது பாட்டு.
ஆமா,
ஓகே ஓகே, நூறாவது பாட்டுன்னு கேள்விப்பட்டோம். எப்படி இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி.
ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாரும் தாவத்துக்குள்ள எப்படி வந்தீங்கன்னு கேட்டாங்க. தாவத்துக்குள்ள என்னை தூக்கிட்டு வந்துட்டாங்க. அது மாதிரிதான் இந்த நூறு பாட்டுன்றது வந்து எனக்கு பிரசாந்த் ராமனோட டைரக்ஷனில் தாவூத்தில் அமைஞ்சது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
ஓகே
இந்த படத்துல இந்த பாட்டு எழுதுனதுன்றது வந்து ரொம்ப சுவாரஸ்யமான அனுபவம். இந்த படத்துக்குன்னு ஒரு பாட்டு டிசைன் பண்ணாங்க. அதான் வந்து அந்த ரான்னு ஒரு பாட்டு, ஒரு ஐட்டம் சாங்கு.
ஓகே.
அதுதான் இந்த படத்துல இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு முதல்ல வந்து பாட்டுலாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனா அந்த பாட்டு இப்போ படத்துல இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஓ
இப்போ என்னடா வாழ்க்கைன்னு ஒரு பாட்டு இப்போ ஜி we Prakash Kumar sir பாடியிருக்காரு.
ஓகே,
அந்த பாட்டு படத்துலயே இருக்காதுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை வாங்கினாங்க. ஆனா அந்த பாட்டு தான் இப்போ படத்துல இருக்குன்னு நினைக்கிறேன்.
படத்தில் இருக்கு.
ஸோ அதை சினிமாவில் வந்து நம்ம இது இருக்கும்னு நினைப்போம், ஆனால் இருக்காது. இது இருக்காதுன்னு நினைப்போம், ஆனால் அது இருக்கும். அந்த மாதிரியான ஒரு முரண் தான்.
அதுதான் சினிமா.
ஆமாம், அதுதான் சினிமா. இந்த பாட்டு எழுதுனது வந்து இப்போ பிரசாந்த் ராமனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆல்பம் சாங்கோட சேர்த்து நான் ஒரு நாலஞ்சு பாட்டு எழுதியிருக்கேன்.
ரைட்.
நாலஞ்சு பாட்டுமே என்ன பண்ணுவார்னா டியூன் எனக்கு கொடுக்கவே மாட்டார். டியூன் எடுத்துட்டு என்னோட வீட்டுக்கு வந்துடுவார்.
ஆ
வந்துட்டு ஒரு ரெண்டு ஹவர் அப்படியே உட்காருவோம். உட்காந்து ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரையும் உட்காந்துட்டு அப்படியே காஃபி சாப்பிட்டு அங்கேயே பேசி பேசியே லிரிக்கை லாக் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே.
அப்படின்னா இந்த பாட்டும் லாக் பண்ணணும். ஸோ அப்படி லாக் பண்ணும்போது என்னென்னா இதில் வந்து இந்த இதில் இருக்க லிரிக்ஸ் வந்து எங்கள் டெக்னிக்கல் டீம் இருக்குல்ல, அவங்க ஒவ்வொருத்தங்களுக்காகவுமே போடப்பட்ட வரிகள் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதில் வந்து பிரசாந்த் ராமன் வந்து அடிக்கடி புலம்பிட்டே இருப்பாப்புல. நான் சாமிக்கெல்லாம் மாலை போடுவார் அப்பப்போ எனக்கு படம் கிடைக்கணும் அப்படின்ட்டு.
ஓ
அதனால ஒரு கடவுளும் கண்ணே திறக்கல அப்படின்லாம் சொல்லுவார். அப்படி அவருக்காக இல்லைன்னா அந்த தேங்காய் உடைக்கிறேன், சூடம் கொளுத்துறேன், இருந்தும் சாமி தான் திரும்பி தான் பார்க்கல அப்படின்னு சொல்லி எழுதணும்.
ஓகே
அப்புறம் ராகேஷ் வந்து இல்லைங்க நானும் எவ்வளவோ டேரக்டர்கிட்ட போய் என்னென்னமோ கேட்குறேன், ஆனால் கூட எனக்கு வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னாப்புல.
ஓகே.
அப்போ அவருக்காக பண்ணதான் காக்கா பிடிக்கிறேன், நேக்கா நடிக்கிறேன், இருந்து எவனும் என்னதான் மதிக்கலை அப்படின்னு சொல்லி. அப்புறம் நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு ஓலா டாக்ஸியில் போயிருந்தோம். அந்த மதுரை டு தேனி போகும்போது அவர் ஒரு காலேஜுக்கு போகும்போது என்ன பண்ணிட்டாருன்னா முன்பக்க கேட்டுக்கு போயில பின்பக்க கேட்டுக்கு போயிட்டார். அப்போ எல்லாம் காலேஜ் வந்து ஊர் ஓரமாக தானே இருக்கும்.
ஆ ஆமாம்.
அப்போ அது வந்து ஒரு பெரிய காட்டுக்குள்ளே போயிட்டு அந்த கார் நின்றுச்சு. அங்கே ஒரு பெரிய கேட்டு போட்டு பூட்டிட்டாங்க. அப்புறம் வந்து என்னென்னா எனக்கு அங்கேருந்து ப்ரொஃபஸர்லாம் கால் பண்ணாங்க, ஃபங்க்ஷன் ஸ்டேட்டாக லேட் ஆகுது அப்படின்ட்டு.
Okay okay.
அப்புறம் ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு சின்ன பாதை இருந்துச்சு, போயிட்டு இந்த காட்சி எனக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த காட்சியை நான் வரிகளில் கொண்டு வந்தது தான். ஏன்னா அது கனெக்ட் பண்ண மாதிரியே அவர் வந்து சொன்னார், ஹீரோ லிங்கா வந்து டாக்ஸி டிரைவரு, அப்போ இந்த அவர் ஒரு ரூட்டு போட்டு போறாரு அப்படின்னு ஒன்று தான்.
ஓ
நிறைய ஓலெல்லாம் நம்ம போட்டு போவோம், டக்குன்னு எங்கேயா போய் சுடுகாட்டில் போய் நிற்பான், இல்லை முட்டுச்சந்தில் போய் நிற்பான். இதே மாதிரி அனுபவம் எனக்கு இருந்ததுனால அந்த அனுபவத்தை அப்படியே எழுதினா புது ரூட்டு நான் போட்டு அங்கே போனால் ஒரு கேட்டு, என் தலையில் லெஃப்ட் ஹேண்டில் அந்த கடவுள் கை நாட்டு அப்படின்னு சொல்லி.
டஃப்பாலாம் இல்லை.
ஸோ விஸ்வாசம் மாதிரியான மூவிக்கெலாம் வந்து நீங்கள் பாட்டு எழுதிட்டு வந்திருக்கீங்க, தலைக்கெல்லாம் வந்து எழுதிருக்கீங்க அப்படிங்கும்போது ஸோ அதோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
அது என்னங்க தலை தளபதி இதெல்லாம் இதெல்லாம் ரெஸ்பான்ஸ்லாம் கேட்கணும்.
<laughs> ஓகே
அது உண்மையிலே அது ஒரு பெரிய எனக்கு வந்து ஒரு பெரிய வெளிச்சம் கொடுத்த பாட்டு வந்து விஸ்வாசம் தான். நான் அப்போ ஒரு விஜயாண்டனி சாருக்கு எழுதிக்கிட்டே இருந்தேன்.
ஓகே,
அப்போ எனக்குள்ள வந்து ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூக்கு நட்சத்திர வெளிச்சத்தை கொடுத்தது வந்து அது வந்து சிறுத்தை சிவா சார் வந்து எனக்கு பெரிய நன்றி கடன் பட்டிருக்கேன் அவருக்கு.
ஒரு பிரேக் ஒன்று கொடுக்கணும் நானும். ஓகே,
எனக்கு அதை தொடர்ந்து அண்ணாத்த படத்துலையும் வாய்ப்பு கொடுத்தாரு. தொடர்ச்சியாக அவர் அவர் கூட நான் எழுதிக்கிட்டே இருக்கேன் அப்படின்றதுனால அது வந்து ஒரு பெரிய வெளிச்சம் தான்.
சூப்பர் சூப்பர்
அது நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
சூப்பர். படத்துலேயும் ஒரு சூப்பரான ஒரு நல்ல ஒரு நடிகர் பட்டாளம் இருக்குது. ராதா ரவி சார் இருக்கட்டும், சாய் தீனா சார் இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு பெரிய பட்டாளங்கள் இருக்குது. ஸோ அவங்க கூட ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் கூட நடிக்கும் போது அவங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து கற்றுருப்போம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா படத்துலையும் அவர் தான் பயங்கர ரவுடியாக வருவார்.
யாரு?
நம்ம ராதா ரவி சார் அவர் வந்து அப்போவே பயங்கர டானு.
ஆமா. ம்.
இந்த படத்துல போலீஸ் ட்ரெஸ் கொடுத்து உட்கார வச்சுட்டு நீங்க எல்லாம் ரவுடி ஆயிட்டீங்களேன்னு.
என்னன்னா ஆனஸ்டா சொல்லணும்னா அவர் ஆடி வரிச்சா தான் பார்த்தோம். இது வரைக்கும் அவருக்கு சீனே கிடையாது.
ஐயோ அப்படியா?
ஆமா.
Okay okay
so உங்களுக்கு கிடையாது, இவருக்கு அந்த லிங்கா கிடையாது, எனக்கு கிடையாது.
ஓகே
ஸோ அவரோட போர்ஷன் வேற. ஸோ அதான் ஒரு நாலஞ்சு கேரக்டர்ஸ். இப்போ நானும் இவரும் ஒரு பேர், நான் இவங்களும் இன்னொருத்தரும் ஒரு பேர், இவரோட இவங்களோட பேரும் இன்னொரு ஒரு டானும் ஒரு பேர், அந்த டானும் இன்னொரு ஒரு டானும் பேர்.
okay okay
அந்த ஆமா, அந்த டானு வந்து ஒரு போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கும், அந்த போலீஸோட ஹெட் போலீஸ் இவர்.
அவர் போலீஸ்,
ஸோ இது மாதிரி இது நடுவுல ஸோ ஒரு
அவர் அங்கிருந்து அவர் வேலையை பார்ப்பாரு, இவர் இங்கிருந்து இவங்க வேலையை பார்ப்பாரு.
இவ்வளவு பேருக்கு மத்தியில மாட்டிக்கிட்டு முடிக்கிறது நாங்க தான்.
ஸோ அது ஒவ்வொன்றும் தனித்தனி கேரக்டர்ஸ் எல்லாமே ஒரு
சூப்பர் சூப்பர்.
நாளைக்கு இப்போ ராதாரவி சார் எவ்வளவோ ஐகானிக்கான ரோல்ஸ் தான் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
டக்குன்னு உங்களுக்கு மைண்ட்ல தோன்றது
லக்கி மேன். நாகமலை மேல் இருக்கும் நல்ல பாம்பே. அது அவர்கிட்டயே சொன்னேன். அவருக்கு வேண்டா, நான் இவ்வளவு படம் பண்ணியிருக்கேன் உனக்கு அதான் அதுல ஒரு இது அவரோட அதாவது சில ஒரு படத்துல வெள்ளிக்கிழமை ராமசாமி வருவார். அந்த படத்துல வந்து ஒரு கவிதை, அதாவது தங்கச்சிக்கு கண்ணாலம், தங்கச்சிக்கு கண்ணாலம், தாலி இருந்த தங்கச்சிக்கு தடப்படலாம் கண்ணாலம் அப்படின்னு வருவாரு. அது வரும்போதே அந்த பஞ்சு டைலாக் பேசிட்டு தான் வருவார். அது வந்து ஒரு அது ஒரு கல்ட் மூவி அது லக்கி மேன்.
ஓகே ஓகே, டெஃபினட்டா.
நீங்க டைம் இருந்தா பாருங்க. அதுல ராதாரவி சார் பெர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா Goundamani sir, Karthi sir, Goundamani sir Yamadharmaraja வருவாரு,
ம் ம் ம்
செந்தில்
செந்தில் வருவாரு. ஆனா எல்லாரையும் இவர் தூக்கி சாப்பிட்டுருப்பாரு அந்த.
okay
so நான் அவர்கிட்டயே சொன்னேன், நான் நீங்க நடிச்சதுலயே எனக்கு எப்பவுமே பிடிச்சது அந்த, அதுவும் கடைசியா வந்து அந்த பாம்பு வந்துடும், பாம்பை மயக்கிறாராம்,
ஓகே. <laughs>
அந்த பாம்பு.
Definitely he is a screen stealer. இருந்தால் அவ்வளோதான். பெர்ஃபார்ம் நம்ம பெர்ஃபார்மன்ஸ்லாம் அடி வாங்கி
குரு சிஷ்யன் ஞாபகம் இருக்குங்க எனக்கு.
ஆமா
ரஜினி சார் ஃப்ரேம்ல இருக்கும்போது இவரை பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஆஹ் ஆஹ் அண்ணாமலை
அண்ணாமலை அப்படி கையை அங்கே கொண்டு போனால் முடியும். அது ஒரு மேனரிசமே, அது வேற லெவலில் கொண்டு போய்.
இல்ல, அதுவாது வில்லனிக்கா இருந்துச்சுல. குரு சிஷ்யன்ல வந்துட்டு அது என்னப்பா என்ன என் பட்டிஸ் அப்படின்னு வந்து நிப்பார்ல.
ஆமா, இது ஒரு ஹியூமர், ஒரு ஹியூமர் பயங்கர.
ஐயோ பிரிச்சு எடுத்துருவாப்ல மனுஷன்.
சூப்பர். இப்போ இப்போ உங்க ரெண்டு பேரும் காம்பினே காம்பினேஷன்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா பல்லு படாம பாத்துக்க அப்படிங்க.
அது ஏங்க
<laughs> அதுல அ- அதெல்லாம் எப்படி இருந்துச்சு ப்ரோ? அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி நீங்க பண்ணிருக்கீங்க, அதுக்கு அதுக்காக சொல்ல வந்தோம்.
அது அதான் அது பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ். அது நாங்கள் பயங்கர ஜாலியாக பண்ண ஒரு படம். பட்டு சந்தர்ப்ப சூழ்நிலையால் அது நிறையா சென்சார் அது இதுன்னு பிரச்சனையாகி அதில் நிறைய கட்டுலாம் பண்ண வேண்டி அது இப்போ ரொம்ப ரொம்ப லேட்டாக ரிலீஸ் ஆகி அது சரியாக போகலை.
ஓகே.
பட்டு ஆனால்
படமா பார்க்கும்போது கடைசியில வந்து இது நமக்கு வேற கதை எதுவும் சொன்னாங்க, இது
ஆமாம், அது அந்த
Oh
வேற ஏதோ
டோட்டலாக கதையே மாறினது. அந்த படத்தில் நிறைய இது நடந்தது.
right right right.
ஆனால் எழுதி வச்ச ஸ்கிரிப்ட் படி வந்திருந்தா அது வேற மாதிரியான ஒரு படமாக இருந்திருக்கும்.
அதுவும் அந்த அந்த குறிப்பிட்ட காலத்துல வந்திருந்தா
Oh oh oh
வந்திருந்தா ஒரு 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 அது ஒரு ஒரு கல்ட்டாக இருந்திருக்கும்.
oh okay okay.
கல்ட் கல்ட் மூவியாக இருக்கு படம்,
<laughs>
கலட்டி வச்சுட்டாங்க.
கலட்டி வச்சுட்டாங்க. ஸோ அதில் தான் நானும் லிங்கமும் பயங்கர க்ளோஸ்.
Super.
அது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு காடு மாதிரி ஒரு ஏரியா, சும்மா ஜாலியாக சுற்றிக்கிட்டு
Okay.
உனக்கு நான் ஆதரவு, எனக்கு நீ ஆதரவு.
<laughs>
அதுல இருந்து பயங்கர சிங்க் ரெண்டு பேரும். ஸோ அது வந்து இந்த படத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
Super super, great great. இப்போ இப்போ சாரா சார்லாம் விட்டீங்களா உங்களுக்கு சந்தோஷ் அஹ், ஜெயக்குமார் சார் வந்து விட்டுட்டு படமே எடுக்க மாட்டாரு.
ம்
இப்போ நெக்ஸ்ட் அடுத்த மூவி என்ன வரப்போகுது? உங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் என்ன எதிர்பார்க்கலாம்?
அவர் சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்காரு, பிடிச்சி அவர் ட்ரிப்பில் இருக்காரு, ஃபுல்லாக சைக்கிளிங் ஃபிட்னஸ் அந்த இதில் இருக்காரு.
ரைட்.
அப்படியா?
ஆமாம், இப்போ திரும்பி மறுபடியும் வருவாப்புல, வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவார். சொன்னோடனே அவர்கிட்ட தான் கேட்கணும்
ஓகே. சரி.
ஆனா வெங்கட் பிரபு சார் பிரேம்ஜி பிரேம்ஜி சார் விட்டு படம் எடுக்காத மாதிரி சந்தோஷ் சந்தோஷ் வந்து ஃபர்ஸ்ட் டாப் எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் சாரா பேர் தான் எழுதுவார் போல.
வர சாந்த ச- ச- சாரா இல்லாம படமே கிடையாது. சாரா தான் ஊ போட்டுட்டு சாரா பேரை போட்டுட்டு அவர் கேரக்டரே எழுது, இவருக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி. It's கிரேட்ல ஆக்சுவலி.
ஆனா it feels very குட்ங்க.
அந்த அந்த டீம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அதான் இல்ல அந்த டீம்ல இல்லைங்க, எந்த ஒரு இயக்குனருமே நம்மள அப்படி பேக் பண்றாரு அப்படின்னு நினைக்கிறதே வந்து அது it makes you feel குட்ல.
எக்ஸாக்ட்லி. கண்டிப்பா கண்டிப்பா. S S S S. அது பண்ணும்போது ஒருத்தர் ஞாபகத்துக்கு வர்றாரு, ஒரு ஃப்ளாஷ் ஆகிறாருன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய வெற்றி வெற்றியா இருக்கும்ல. ஆனால் நீங்க வந்து சேது அண்ணா வர ரேண்டமாக ட்ராவல் பண்ணிட்டே கண்டினியூவாக வந்து ஆல்மோஸ்ட் ட்ராவல் பண்ணிட்டே இருப்பீங்க, ப- பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த படத்தோட ட்ரைலர் பார்த்துருப்பாரு டெஃபினட்டா. என்ன அவரோட கமெண்ட்ஸ் இருந்துச்சு?
ஐயோ அது சொல்ல முடியாது. இல்ல ஆக்சுவலி ஆனா அவர் ரொம்ப அவரும் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆனாருன்னு தான் நினைக்கிறேன்.
ரைட்.
படம் ரொம்ப நல்லா பெருசா தெரியுதுடா, ரொம்ப ரிச்சா இருக்குடா, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குடா, ஆல் the பெஸ்டா அப்படின்னு சொன்னாரு.
ம் ம் ம்.
நான் கடைசியில வர போர்ஷன் மட்டும் பார்த்துட்டு அவர் ஒரு கமெண்ட் சொன்னாரு.
ஓ சூப்பர்.
அதை நான் படம் ரிலீஸுக்கு அப்புறம் சொல்றேன்.
ஓகே. <laughs>
இப்ப நான் சொல்ல முடியாது, படம் ரிலீஸுக்கு அப்புறம் அதை சொல்றேன்.
சூப்பர். ஒரு சில்ல அவுட் ஷாட்ல ஒரு உருவம் வருது, அவர்தானா?
ஆமா, அதான் அதை பார்த்துட்டு
அதுதான் அப்ப சொல்றேன். திருப்பி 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 திருப்பி.
இல்ல நாமும் அதானே வேலை, நம்ம வேலை.
இதுவே அதான் அது இப்ப சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
சரி, ஓகே.
வேற ஏதாவது சொல்றோம்னா அங்கேயே நின்று வேடிக்கை வேற பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அது இப்போதைக்கு ஆனா உண்மையிலேயே சொல்ல முடியாது.
சூப்பர்.
படம் படம் பார்த்துருங்க தியேட்டர்ல, தென்
Okay okay. So இந்த ஒரு ஒரு விஷயத்துக்காக நீங்க dawood வந்து தேட்டரில் போய் பாருங்க அப்படின்னா எதுவா இருக்கும்? எந்த ஒரு விஷயமா இருக்கும் இந்த?
இந்த ஒரு விஷயத்துக்காக.
ஏன்னா ஏன்னா உங்களோட உங்களோட படமும் ரிலீஸ் ஆகுது,
எனக்கு எனக்கு அதான்
ம்
மற்ற மற்ற படங்கள் அதுக்காக.
எனக்கு இப்போ ஆளாளுக்கு ஒன்று ஒன்று இருக்கலாம்.
ஆமா.
ஆனா எனக்கு உண்மையிலேயே படத்தை ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து காமெடி தான்.
ஓ பேரு Dawood, படம் வந்து எனக்கு காமெடி.
படம் காமெடி.
அந்த அந்த படத்துல இருக்கிற காமெடி சீன் எஸ்பெஷலி டார்லிங்கோட ஒரு ஒரு நாங்க மூணு எங்க மூணு பேர் காம்பினேஷன் ஒரு சீக்வன்ஸ் இருக்கு.
Right.
டார்லிங்க்கும் சரத்துக்கும் ஒரு காம்பினேஷன் சீக்வன்ஸ், டார்லிங் நானும் இருக்கிற ஒரு சீக்வன்ஸ் இருக்கு, கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் இருக்கு.
ஓகே.
இது எல்லாத்துலயுமே ஒரு அந்த காமெடி போர்ஷன் நல்லா ஒர்க் ஆயிருக்கு நான் நம்புறேன்.
Okay. சூப்பர்.
நமக்கு படம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு வருது இல்லை, ஏன் நம்ம நம்ம நடிச்ச படத்தை பார்க்கறதே நம்ம பெரிய விஷயம்.
Okay. ம்.
ஏன்னா அதை வந்து ஐயோ இந்த இதெல்லாம் அப்படின்ற மாதிரி இருக்கும் நமக்கு. பட் அதே மீறி அதை பார்த்து அதுல நமக்கு சிரிப்பு வந்து என்ஜாய் பண்ணி நம்ம மட்டும் தான் சிரிக்கிறோமா மற்றவங்க சிரிக்கிறாங்களா செக் பண்ணி, ஸோ அதெல்லாம் ஒரு மாதிரி அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கு அந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பா இருக்கும். ஸோ ஒரு ஃபன் என்டர்டெயின்மெண்ட் கண்டிப்பா இருக்கும்.
ஓகே ஓகே
அதனால தாராளமா.
சூப்பர். இப்போ ஒரு கேப் டிரைவர் ஆக்ட் பண்ணும்போது அதோட ப்ரிப்பரேஷன் ஏதாவது பண்ணீங்களா அதுக்காக? எ- எந்த மாதிரி இருக்கு அதெல்லாம்?
ஏன் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் தேவைப்படலை ஆக்சுவலி.
ஓகே.
இது கேப் டிரைவரா இருந்தாலுமே மோஸ்ட்லி பண பிரச்சனை இதுதான் ஃபேஸ் பண்றவனா, அதுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண தேவையில்லை.
ஆ ஆமாம்.
அது வாழ்ந்துகிட்டு தானே இருக்கேன் வாழ்க்கையிலேயே இருக்கு.
வாழ்க்கையில
அதனால
ஆமாண்ணா, டியூ கூட கட்டலண்ணா அப்படின்னு.
வாழ்க்கையில அதுக்கு
ஆமா,
இன்னும் இன்னும் டியூ
எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு இஎம்ஐ பிரச்சனை, பிரச்சனை.
அது ஓகே.
எக்ஸாக்ட்லி. என்ன அதனாலதான் சொன்னேன் அண்ணனோட பாட்டு வந்து அவ்வளவு ரிலேட்டபிளா இருக்குன்னு. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கு. என்னய்யா ஒரு டாப் ஃபைவ் பர்சன்ட் தமிழ்நாட்டில் ஒரு எட்டு கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு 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 நாற்பதாயிரம் பேருக்கு மட்டும்தான் ஓகே, அவங்களுக்கும் ஏதாவது வேற ஏதாவது பிரச்சனை இருக்கும்.
ம்.
பட் At least ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிளோ அது அதெல்லாம் இல்லாம இருக்கும்.
Yes yes.
மற்றபடி இருக்கிற எல்லாருக்கும் இருக்க தானே செய்யும்.
So
so நம்ம என்ன விதி விலக்கா? ஸோ அதுக்கெல்லாம் நம்ம என்ன தனியாக ட்ரைனிங் எடுத்துட்டு வரணும், அதெல்லாம் ஒண்ணுமே தேவையில்லை.
super super. இந்த மாதிரி
காரே டிவில தான் ஓடுது.
இருபத்தி இருபத்தி மூணாம் தேதி ஆச்சும் ஒரு படப்படப்பு வரும் பாருங்க.
இந்த மாதிரி ஒரு கதைக்களத்துக்கு சினிமாட்டோகிராஃபி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ ட்ராவல் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு சில்வ சினிமாட்டோகிராஃபி எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு தாவூதுல?
அவங்க ரொம்ப ரொம்ப ரொம்ப
ஓகே.
நல்லா ஒர்க் பண்ணாங்க.
ரெண்டாவது ரெண்டு சினிமாட்டோகிராஃபின்னு கேள்விப்பட்டோமே, அப்படியா?
ஆமா, அந்த லாஸ்ட் போர்ஷன் ஷூட் பண்ணும்போது அவரு அவரு இல்லை, அவர் அவைலபிளா இல்லை.
ஓ
அதனால வந்து சுஷாந்த்னு ஒருத்தர் இருந்தாரு. அந்த போர்ஷன்ல நான் இல்லை, அதனால அதை வச்சு நான் கமெண்ட் பண்ண முடியல.
ஓகே ஓகே
பட் சரத் வந்து சரத் வளையாபதி அவங்க டீம் இன்னொரு மூணு பேர். ஸோ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும், நிறைய டிராவல் இருக்கும், நிறைய ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும்.
ஓகே. ம். ம்.
பட் எல்லாத்தையுமே வந்து they took it up as a challenge and அது பண்ணாங்க. ஏன்னா நம்ம ஒரு சின்ன பட்ஜெட்ல வேற படம் பண்றோம், ரொம்ப எக்ஸ்பெ நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை, இப்போ மானாவாரியா இருக்குல்ல, கேட்க லைட்டெல்லாம் இல்லை.
Okay okay.
So இதெல்லாம் இருந்தும் அது ஒரு நல்ல ப்ராடக்ட். ஏன்னா ட்ரெய்லர் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி அந்த Visual quality எப்படி, எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு தான் இருக்கும்.
Yes yes. Yeah.
அவரா இருக்கட்டும், மியூசிக் டைரக்டர் ராகேஷா இருக்கட்டும், editing, எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே they have done very good job தான் நினைக்கிறேன்.
Okay okay. Super super. Okay. So நீங்கள் வந்து ஹீரோயினாக பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் இல்லைன்னா ஒரு ட்ரீம் ரோல் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? இப்போ இந்த எஃபிஏ ஷூட் போட்டது மாதிரி. ஓகே,
இதுலயே நிறைய கெட்டப் பண்ணிட்டாங்க.
அப்படியா? அதான் தசாவதாரம் சொன்னீங்களா? அப்போ தஸ் அவதாரம் இருக்காது இல்ல?
என்னது புரியல?
ரிவீல் பண்ணிட்டீங்களா என்ன?
இல்ல இல்ல சும்மா சொன்னேங்க.
இல்ல இல்ல, ஆமா.
என்ன சொன்னா நம்புவீங்க நீங்க?
ஆமா, சரி, செப்டம்பர் பன்னிரெண்டு தியேட்டரில் போய் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி ட்ரீம் ரோல்னு ஒன்று இருக்கும் இல்லையா, ஒரு ஹீரோயின் எதிர்பார்த்துட்டு வரும்போது அப்படி இருக்கும். ஸோ எந்த மாதிரியான ஒரு ரோலில் வந்து ஆக்ட் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை?
இப்பதான் வந்துட்டு போன இன்டர்வியூல சொன்னேன், ஓ பேபில சாம் மேம் பண்ணிருப்பாங்க, சமந்தா.
சாரிங்க, போன இன்டர்வியூல நான் இல்லை.
ஓ பேபில வந்து சமந்தா மேமோட ரோல், அந்த மாதிரி ஒரு
ஓ
ஆக்ஷன் படம் பண்ணணும்னு சொன்னீங்க, சொல்லுங்க.
அதுவும் தான் அந்த மாதிரி.
கேட்கறோம்ல.
அப்படி இல்லைன்னா எனக்கு ஆக்ஷன் மூவி அந்த மாதிரி
ஓ சூப்பர் சூப்பர்.
ஒரு விஜய் சாந்தி ஐபிஎஸ்,
ஆ அந்த மாதிரி தான் கேட்குறோம். ஒரு ஒரு ஆமா, கிரண் பேடி ஐபிஎஸ்
ஒரு கிரண் பேடி ஐபிஎஸ்.
அடிக்குது அடியில.
அது கராத்தே கராத்தே எல்லாம் பழகி இருக்கீங்களா இல்லை எப்படி? குத்துச்சண்டை கற்றுக்கிட்டு.
தேவைப்பட கத்துப்பேன்.
சூப்பர் சூப்பர்.
இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்டீங்கன்னா கத்துப்பேன் சொல்றாங்க. தேவைப்பட்டா கத்துப்பேன் உங்களை பார்த்தே சொல்றாங்க.
இல்ல கேட்கல, அப்படியே கட் பண்ணிட்டு உங்ககிட்ட வர மாதிரி.
இல்ல, அவங்க உங்களை பார்த்தா தான் சொன்னாங்க, தேவைப்பட்டா கத்துப்பேன் அப்படின்னாரு.
அதனாலதான் டக்குனு உங்ககிட்ட மாறிட்டேன் நான்.
இப்ப கேள்வி கேட்டீங்கன்னா
இங்கே ஷார்ட் எடுத்துட்டு அங்க வச்சுட்டேன் பாருங்க. அங்க நெக்ஸ்ட் ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல நெக்ஸ்ட் என்ன மூவி இருக்கு, என்ன பிளான் பண்ணிருக்கீங்க?
யாராவது யாரு கூப்பிட்டாலும் ரெடி.
இல்ல இன்னும் இல்ல இருக்கும், ஒண்ணு பெருசா இருக்கும். இல்ல கூடிய விரைவில் ஒண்ணு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். பட் கடவுள் கண்ணை வைத்தால் நடக்கும்.
ஓகே, சூப்பர் சூப்பர். நெக்ஸ்ட் ஹீரோவா ஏதாவது என்ன கமிட் ஆயிருக்கீங்க ப்ரோ?
அதான் இன்னும் டைட்டிலே ரிஜிஸ்டர் பண்ணல, அதனால டைட்டில் சொல்ல முடியாது.
Right right okay.
ஒரு fantasy village drama comedy.
Oh super.
Ah maybe அந்த அந்த படம் எப்போ டேக் ஆஃப் ஆகுதோ அப்போ நாங்கள் திருப்பி ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போம்.
ஆமா
ஷாரா ரைட் ஓகே, அப்டேட் கொடுத்துட்டாரு.
அது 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 கொஞ்சம் இம்மீடியட்டாவே நடக்கும்.
ஆமா.
சூப்பர்.
ஸோ அது ஆல்ரெடி அந்த சீட்டை போட்டு வச்சிருக்கேன்.
நானும் ஒரு சீட்டு போட்டு வச்சிருக்கேன் அவருக்கு. நான் ஒரு சீட்டு போட்டு வச்சிருக்கேன், அவர் எனக்கு ஒரு சீட்டு போட்டு வச்சிருக்கேன்.
ஏங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஒரு சீட்டு போட்டு வைங்க.
நான் தான் சொல்லிட்டேனே காலையில.
அது இங்க சொல்ற முக்கியம் இல்லை, அங்க பேசினா ரெக்கார்ட் ஆகும்.
ஏன் இவரு அத்தாச்சி ரெடி பண்றாரு.
படத்தோட கேப்டன் ஆஃப் the ship டேரக்டரை பற்றி பேசிடலாம்.
ம்.
ஸோ
அவரை பத்தி என்ன
ஸ்டோரி நரேட் பண்ணது இப்போ நீங்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தீங்களா, ஐயோ நம்ம கிட்ட என்ன சொல்கிறாங்களோ அது வந்து அங்கே டேபிளில் இதில் வரல அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஆ. ம்.
அது அந்த அந்த பீரியடில் அந்த மூவி ரிலீஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஓரளவு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஸ்டோரி சொல்லும்போது இருந்த ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து வந்திருக்கா ஆன் ஸ்க்ரீனில் அப்படின்னு சொல்லுங்க.
ம். அப்படியே வந்திருக்கு.
Okay
அதுதான் டைரக்டரோட எனக்கு பிடிச்ச விஷயம். அவர் என்ன எழுதினாரோ அதை எடுத்திருக்காரு.
okay ஓகே
என்கிட்ட என்ன சொன்னாரோ அதை எடுத்திருக்காரு. என்ன எடுத்தாரோ அது எடிட்டிங்ல வந்திருக்கு.
ஓகே
ஸோ அது வந்து ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் கரெக்டாக அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக எடுத்திருக்காரு.
ஓகே
ஸோ அந்த விஷயம் எனக்கு டைரக்டர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்.
super.
ரெண்டாவது பிளானிங், எக்ஸிக்யூஷன் வந்து ரொம்ப பக்காவாக, அதுவும் இந்த பட்ஜெட்டில் வந்து அந்த டைம்குள்ளே முடிக்கிறத பிளான் பண்ணி முடிச்சது, அதெல்லாம் வந்து அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்.
Okay.
ரைட்டிங்காகவும் படம் வந்து நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
As a ரைட்டராக நீங்கள் சொல்கிறது பெரிய விஷயம் அப்படின்னு நான்
ஆ நல்லா இருக்கு. நான் நான் இல்லாட்டி நல்லா இருக்கு, உண்மையாவே நல்லா இருக்கு. ஸோ என்னன்னா தியேட்டர்ல பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புதுசாக இருக்கும் எல்லாருக்குமே.
Super. Okay.
ஒரு கதை எது போய்கிட்டே இருக்கும், கதை போய்கிட்டே இருக்கு, ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு.
ம்.
கடைசி என்ன வருதுங்கிறது வந்து கடைசியாக அவர் சொல்ற வரைக்கும் யாருமே ஜட்ஜ் பண்ண முடியாத மாதிரி அது இருக்கு.
ஓகே.
ஏன்னா எனக்கு படத்தோட கதையே தெரியாம தான் நான் அந்த படத்தை பார்த்தேன்.
ஓகே.
என் கேரக்டரை தவிர வேற எதுவுமே தெரியாது. ஸோ அதோட தான் நான் பார்த்தேன்.
ஓகே.
அது எனக்கு புதுசா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ம். Okay, okay. So இப்போது படத்தோட ஆடியோ லான்ச்சில் வந்து லிங்கா அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, படத்தோட லீடு லீடு விஷயமா, அதை பற்றி ஷேர் பண்ணுங்களேன் எங்களுக்கு.
இல்ல இல்ல உண்மையில அவர் பண்ண வேலை தான் அது.
ஏன்னா டேரக்டர் பற்றி பேசிட்டு இருக்கிறதுனால சரி லீடு அப்படின்னு.
அவர் பண்ண வேலை தான் அது. அவர் வந்துட்டு ஒரு மூணு நாலு பேர்கிட்ட வந்து நீங்க தான் அந்த படத்தோட லீடு, நீங்க தான் அந்த படத்தோட லீடுன்னு சொல்லி கமிட் பண்ணி நடிச்சு முடிச்ச தான் நாங்க எல்லாரும் ஒண்ணு கூடி பேசும்போது உனக்குமா சொன்னாங்க எனக்கு யார் அட்டன் பண்ணது அப்படின்ற மாதிரி.
ஓகே.
பட் அது அதுக்கான காரணம் வந்து படம் பார்க்கும்போது புரிஞ்சுது.
ஓகே.
உம் படம் எங்க மேல முடியுது, அதனால மேபி நாங்கன்னு சொல்லிக்கலாம் இந்த படத்தோட ஹீரோன்றதை தாண்டி ஆஹ் பிரதானமா இருக்கிற எல்லா கேரக்டர் மேலேயும் படம் போகுது.
ஆ ஓகே.
தீனானாக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு பிரசன்ஸ்.
கிரேட். அவ்வளோ பேஸ் வாய்ஸில் பயங்கரமாக பண்ணியிருப்பாங்க.
அபிஷேக் ப்ரோ, ஆமா அதுதான் அதுவும் சொன்னேன். இவர் ஒருத்தர் தீனான சத்தமா பேசி காதை கொங்கி ஆக்குவாரு, அபிஷேக் ஒரு பேசா பேசி நமக்கு ஒண்ணுமே கேட்காம ஆக்கிடுவாரு.
ம் ம். குட்.
ஸோ அவங்க ரெண்டு பேரு, அஜய் ப்ரோ, ஜெயக்குமார் அண்ணன், ஜெயக்குமார் அண்ணன் ஒரு விஷக்கிருமியா இந்த படத்துல,
ரைட்.
முக்கியமா சரத் ரவி.
சரத் ரவி, சரத் சரத் வந்து இந்த படத்துல ஒரு தன்னைத்தானே ஒரு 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 பெரிய
அது வந்து இப்போ இந்த படத்துல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, நான் வந்து நான் காமெடி கேரக்டர் தான், அதுல காமெடி நான் காமெடி பண்றேங்கிறது தெரியும்.
ஓகே.
பட் அவர் வந்து டானு.
ம்.
ஆனா படம் முடியும் போது அவர் தான் நல்ல ஒரு காமெடி. அது ஒரு மாதிரி அது அந்த கேரக்டர் ஒரு மாதிரி யூனிக்கா ஒரு மாதிரி அமைஞ்சிருச்சு. அதுவும் அவரோட அவரோட பேர், ஒரிஜினல் பேரை சொல்லும் போது அவர் ஒரு ஒரு ஷாட் ஒன்று வரும், அவரோட ரியாக்ஷன் ஷாட்டு. அது வ அது வரும்போது நீங்க அது எனக்கு அது அதுக்காக தான் தியேட்டருக்கு,
அது மட்டுமே தனியா ஃபிளெக்ஸ் அடிக்கணும்.
அது தியேட்டருக்கு வந்து ஒரு ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸோட அது பார்க்கும்போது அது ஒரு பெரிய ரீச் இருக்கும் அப்படிங்கிறது.
Super bro. அயலி படத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பீங்களா? ஸோ அதை வந்து அப்ரோச் பண்ணும்போது உங்களுக்கு அதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள், எப்படி இருந்துச்சு, எப்படி ஒத்துக்கிட்டு?
அது எனக்கு எனக்கு அதெல்லாம் தான் நம்ம எல்லாருக்கும் ஒரே சிங்க்ல இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அப்படி ஒரு கேரக்டர் உண்மையிலே டார்லிங்க்கும் கிடைச்சா ஃபர்ஸ்ட் நான் அதுதான் பண்ணேன்.
ஓகே.
அந்த கேரக்டர் எனக்கு வந்த உடனே நேரம் அந்த ஆபீஸ்ல போய் படுக்கை விரிச்சு படுத்துட்டேன். என்னை தாண்டி அதை யார்கிட்ட கொடுத்து காப்பாரு அப்படின்னு.
போகவே கூடாது அப்படின்னு.
ஸோ ஏன்னா நமக்கு சமுதாயத்தின் மேல நமக்கு இருக்கிற பல கேள்விகள் இருக்குல்ல, அதை ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர் கிடைக்கிறதுனா ரொம்ப ரேரா தான் கிடைக்கும்.
எஸ்.
கிடைச்சவொன்னு கப்புன்னு உருவிக்கணும்.
ம் ம்.
அப்படிதான் அப்படிப்பட்ட ஒரு சாவனிஸ்ட், அதுவும் ஒரு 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 ஜாதி வெறி பிடிச்ச ஒரு சாவனிஸ்ட்.
ரைட்.
ஆஹா வாடா அப்படின்னு சொல்லி தூக்கிக்கிட்டு நம்ம எந்த அளவுக்கு டிஸ்பைஸ் பண்றோமோ அந்த கேரக்டரை அதை நம்ம வெளிப்படுத்த முடியும்.
ஓகே
ஓகே, அது அது ஒர்க் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு.
ஓகே.
ஒரு நாளைக்கு லிஃப்ட்ல வந்துட்டு இருக்கேன் டார்லிங், ஒருத்தவங்க வந்து பார்த்து சிரிச்சாங்க. ஒரு லேடி ஒருத்தவங்க பார்த்து சிரிச்சாங்க. ஓகே ஆக்டர் கண்டுபிடிச்சிட்டாங்க, உங்களை அரையணும் போல இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. செல்லமா இல்ல, உன் பார்வையில தெரிஞ்சது கோவமா.
கோமாவா?
அயலில நீங்க பண்ணிருப்பீங்கடா, உங்களை அரையணும் போல இருக்குதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை இன்வோக் பண்றோம்ல, அது அது அதெல்லாம் விட நம்ம இன்டென்ஷன் அதானே, நம்ம எவ்வளவு கொடூரமானோன்றதை காட்டுறது தான் நம்ம இன்டென்ஷன்.
எவ்வளோ பெரிய அவார்டு அதுல அது போய் ரீச் ஆகி வந்து ஆ ஆ ஓகே, நம்ம என்ன நினைச்சோமோ அது நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
ஸோ அது வந்தா ஆஹ் அது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷமா இருந்துச்சு.
ஓ
ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும் போது யோசிக்கவே யோசிக்காம புடிங்கணும்.
சூப்பர் சூப்பர்.
அது அது ஒரு சில டைம் நம்ம செல்ஃபிஷா பிஹேவ் பண்ணோம்.
ஆமா.
இப்போ தாவூதோட ட்ரைலர்ல வந்து பாபி சிம்ஹா வாய்ஸ் ஓவர் ஒன்று வந்துச்சு. ஸோ இது எப்படி அப்ரோச் பண்ணீங்க, எப் எப்படி இது நடந்துச்சு? It it happen?
Sarath ரவிக்கு வந்து பாபி சிம்ஹா அவர் வந்து கொஞ்சம் க்ளோஸ்.
Right, okay,
so அங்கே ஒரு இனிஷியலாக ஒரு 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 நல்ல வாய்ஸ் தேவைப்படுது, ஒரு ஒரு பேஸ் வாய்ஸ், ஒரு கேங்ஸ்டருக்கே உரிய வாய்ஸ்.
right, bass voice மாதிரி.
ஸோ அப்போ ஐயா வந்து இயக்குனர் ஐயா வந்து நிறைய பேருக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. அப்போ சரத் வந்துட்டு நான் வேணா அவரை கேட்டு பார்க்குறேன்னு சொல்லி அப்படி போய் அவரும் வந்து ஈஸியாக பண்ணி கொடுத்துட்டும் போயிட்டாரு.
Super
So thanks to him actually.
super super, thank you so much. உங்கள் எல்லாருடைய நேரத்தையும் வந்து எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க, எங்களோட மெகா டிவி நேயர்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
Thank you.
சூப்பரான ஒரு இன்டர்வியூவாக இருந்துச்சு ரொம்ப. ஆனால் நாங்கள் வந்து எதிர்பார்க்கும்போது தாவூதுன இது வேற மாதிரி இருக்கும் இந்த இன்டர்வியூ அப்படின்னு எதிர்பார்த்துட்டு வந்தேன். பட் வந்து உங்களோட காஸ்டியூம்ஸ் பார்த்தாலே தெரிஞ்சிச்சு வேற. நானும் அதுக்கேற்ற மாதிரி போட்டு வந்திருக்கேன் பாருங்க, அதுதான். ஸோ நானும் உங்கள் டீமில் ஜெல் ஆகிட்டு.
வந்தவொடனே பார்த்தேன், என்ன நம்மளை விட எக்ஸ்ட்ரா கலரா இருக்கு, என்னவா இருக்கும், நம்ம எல்லாமே ஆள் ஒரு ஒரு கலர்ல தான் இருக்கும், தலையை போட்டு அஞ்சாறு கலர் இருக்காங்க.
எல்லா கலரையும் சேர்த்து வந்து.
சூப்பர் சூப்பர் ப்ரோ. ஸோ நம்ம மூவி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் ஆகணும், பிளாக் பஸ்டர் ஆகணும். இன்னும் நிறைய படம் இந்த மாதிரி எங்களை நடிச்சு என்டர்டெயின் பண்ணிட்டே இருங்க. நீங்கள் நல்ல கராட்டையெல்லாம் பழகிட்டு வந்துருங்க, சரியா? ஆமாம், உங்களுக்கு நூறுலேருந்து ஆயிரமாவது படமாக ஆயிரமாவது பாடல்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட எங்கள் எல்லார் சார்பாகவும் நாங்கள் எங்களோட வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறோம். ப்ரோ, உங்களோட காம்பினேஷன் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். பண்ணிட்டே இருங்க, எங்களை என்டர்டெயின் பண்ணிட்டே இருங்க. டேரக்டர்ஸ்க்கு ரொம்ப பெரிய thanks. ஒரு சூப்பரான ஒரு டைட்டில் வச்சிருக்கீங்க. கண்டிப்பாக வேர்ல்டு ஃபுல்லாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, அதாவது இந்த டைட்டில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவரே எதிர்பார்த்துட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் வேற லெவலுக்கு கொண்டு போயிட்டேன்.
நம்மளை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க
Thank you so much, thanks for the interview. படம் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆகணும்னு சொல்லிட்டு மெகா டிவி நேயர்கள் சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறோம்.
Thank you, thank you, thank you.
Thank you, thank you so much, thank you.